மைவான மீன் குவியல் மணச்சோலை பூக்குவியல் மணிச்சரங்கள் தெய்வீக கோபுரங்கள் சேர்ந்தாற்போல் ஆடிவரும் சிரிப்புச் செல்வி. மைவான மீன் குவியல் மணச்சோலை பூக்குவியல் மணிச்சரங்கள் தெய்வீக கோபுரங்கள் சேர்ந்தாற்போல் ஆடிவரும் சிரிப்புச் செல்வி. நெய்வான நூர் சேலை நிலையாகி மணமாகி நீண்ட நாட்கள் பொய்யான பழங்கதையை புதுப்பிக்க வந்தவள் போல் பொலிந்து வந்தாள். தங்கச்சி தோற்றதன தலைகுனிந்த தங்கச்சி தோற்றதன தலைகுனிந்த தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு, தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு. வெண்பாவிற் புகழேந்தி வாழ்ந்த நாடு, வெண்பாவிற் புகழேந்தி வாழ்ந்த நாடு. வேரடியில் தாலாட்டும் வைகை நாடு, வேரடியில் தாலாட்டும் வைகை நாடு. கண்பாடும் மெல்லியலார் கனிந்த நாடு, கண்பாடும் மெல்லியலார் கனிந்த நாடு. கடைச்சங்க புகழ் கொண்ட கவிதை நாடு, கடைச்சங்க புகழ் கொண்ட கவிதை நாடு. தாயகம் தாயகத்துள்ளவர் கழித்துள்ள தாயகம் தாயகத்துள்ளவர் கழித்துள்ள தருமத்தை மறுக்கலாமோ, தருமத்தை மறுக்கலாமோ. வெட்டுங்கள் தலையினை என்ற ஓர் குரலிலே வீழ்ந்ததே அடிமை எண்ணம், வெட்டுங்கள் தலையினை என்ற ஓர் குரலிலே வீழ்ந்ததே அடிமை எண்ணம். விடுதலை விடுதலை என்னுமோர் இசையிலே விளைந்ததே உரிமை எண்ணம், விடுதலை விடுதலை என்னுமோர் இசையிலே விளைந்ததே உரிமை எண்ணம்.